அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியுல் அதீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. இது 3 தடவை ஒருவர் சொல்கிறார். மூணே மூணு தடவை. ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலி சொன்னாங்க தெரியுமா? 5 பாக்கியம் கிடைக்கும் அவருக்கு. 5 பாக்கியம். வெறும் 3 தடவை தான், வெறும் 3 தடவை. 5 பெரும் பாக்கியம். 1, அவர் போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடி இருந்தாலும் அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிடறான். போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடுறது இருக்க பெரிய பாவத்தில் கட்டுப்பட்டது. 7 பெரும் பாவங்களில் கட்டுப்பட்டது. களத்துக்கு போயாச்சுன்னா பேக் அடிக்க கூடாது, பின்னால் வரக்கூடாது, நிக்கணும். வாழ்வோ சாவோ அந்த போர்க்களத்தில் நின்று எதிர்கொள்ள வேண்டும். ஆனா ஒருத்தர் போர்க்களத்திலிருந்து பின் புறமுதுகிட்டு ஓடிவிட்டார். அந்த பாவத்தையும் கூட அழிப்பதற்கு இந்த ஒரு இஸ்திக்ஃபார் போதும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது சொன்னாங்க, அவருடைய பாவம் கடல் நுரையளவு பெருக்கெடுத்து இருந்தாலும் சரிதான். கடல் நுரை என்ன முடியுமா? எவ்வளவுன்றதை அளக்க முடியுமா? அவ்வளவு இருந்தாலும் இந்த இஸ்திக்ஃபாரை 3 முறை சொன்னால் போதும், அல்லாஹ் மன்னிப்பான். மரத்தின் இலைகள் உலகத்தில் எத்தனை உண்டு எண்ணுங்கள், எண்ணி சொல்ல முடியுமா? முடியாது. அவ்வளவு அதிகமாக அவருடைய பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான். மணலின் அந்த துகள் எவ்வளவு இருக்கிறது உலகத்திலே? ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து இது எத்தனை துளிகள் இருக்கிறது எண்ணு என்று ஒரு கையிலே கொடுத்தால் என்ன முடியுமா? எண்ணி காட்ட முடியுமா? முடியாது. ஒட்டுமொத்த உலகத்தின் மண்ணின் துகள்கள் எவ்வளவு என்பதை கணக்கிட முடியாது. அவ்வளவு கணக்கிட முடியாத பாவத்தை குற்றத்தை ஒருவர் செய்திருந்தாலும் இந்த இஸ்திக்ஃபாரை 3 முறை ஓதினால் போதும், அல்லாஹ் மன்னித்தருவான். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹ், வாழ்நாள் உலகம் தோன்றிய நாளிலிருந்து உலக அழிவு நாள் வரை நாட்களின் எண்ணிக்கை எத்தனை? வாரத்தின் எண்ணிக்கையை கேட்டால் நாம் சொல்லுவோம், மாதத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம், வருடத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம். எங்க அத்தா எத்தனை வருஷம் வாழ்ந்தாருன்னு கேட்டா வருஷத்தை சொல்லுவோம், 63 வருஷம் வாழ்ந்தாருன்னு சொல்லி. உலகத்தினுடைய நாட்களின் எண்ணிக்கை எத்தனை நமக்கு தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தோன்றிய நாளிலிருந்து உலக முடிவு நாள் வரை எத்தனை நாட்கள் இருக்கிறது தெரியாது, எண்ண முடியாது, சாத்தியமில்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்படி எண்ண முடியாத நாட்கள் உலக வாழ்நாளிலே இருக்கிறதோ அவ்வளவு எண்ண முடியாமல் ஒருவர் பாவத்தை வைத்திருந்தாலும் இந்த ஒரு இஸ்திக்ஃபார் மூணே மூணு தடவை சொன்னால் அல்லாஹ் அவருடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடுகிறான். சொல்லலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
ஒரு ஆணை இயற்கையாவே பெண்களை கொண்டுதான் அல்லாஹ் சோதிப்பான் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா தரக்து பஅதி ஃபித்னத்தன், எனக்கு பிறகு ஒரு சோதனையாக ஒன்றை விட்டு செல்லவில்லை உங்களை வழிகெடுப்பதற்காக பெண்களை தவிர. அதாவது மஹ்ரம் இல்லாத, உங்களுக்கு அனுமதிக்கப்படாத பெண்களுடைய கவர்ச்சியின் மூலமாக தான் அல்லாஹ் உங்களை சோதிப்பான். நீங்க வாழ்க்கையுடைய லட்சியத்தை நோக்கி போறீங்க, இலக்கை நோக்கி போறீங்க. போகும்போது ஒரு பெண்ணுடைய கவர்ச்சியோ ஒரு பெண்ணுடைய ஹராமான தொடர்போ வந்துருச்சுன்னா உங்களுடைய பாதை தடுக்கப்பட்டுரும். அதை நோக்கி போகாதீங்க. அல்லாஹ் இது மூல பெண்களை கொண்டு சோதித்தால் அல்லாஹ் நினைவு கூறுங்க. ஹலாலா அதை நோக்கி போங்க, ஹராமா அதை விட்டு ஒதுங்கிருங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை கண்ணியப்படுத்துவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, யார் உதடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நாவையும் இரண்டு தொடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் பாதுகாப்பதற்கு, ஹலால்ல மட்டும்தான் அதை செலவழிப்பேன்னு பாதுகாக்கிறதுக்கு யார் எனக்கு உறுதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தை உறுதி கொடுக்கிறேன் நான்.